வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFOவின் பெரிய அப்டேட், ஏப்ரல் முதல் UPI மூலம் பணம் எடுக்க புதிய EPFO செயலி அப்படிங்கிற தலைப்பை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். EPFO வந்து இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லி ஏற்கனவே வந்து EPFO 3.0 அப்படிங்கிறத ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஸோ அதில் வந்து இப்போ EPFO சந்தாதாரர்கள் வந்து அவங்களுடைய EPF இருப்பை நேரடியாக UPI பயன்படுத்தி வங்கி கணக்கில் எடுக்க ஒரு ஆப்பை வந்து புதுசாக லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. UPI திரும்ப பெறுவதற்காக அந்த புதிய EPFO செயலி வந்து ஏப்ரல் மாதம், ஏப்ரல் 2026 ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏப்ரலில் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா EPFல இருக்கக்கூடிய அந்த மில்லியன் கணக்கான அந்த EPF மெம்பர்ஸுக்கு அவங்களுடைய பணத்தை, PF பணத்தை எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ இந்த ஆப்பை வந்து எதுக்கு கிரியேட் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த EPFO 3.0 digital அப்படிங்கிற ஒரு அப்கிரேடில் வந்து இது ஒரு பார்ட்டு. ஸோ இந்த ஆப்புங்கிறது ஏன் அப்படின்னா ஈஸியாக பணத்தை எடுக்கணும், வெளிப்படையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த அந்த கம்மியான டைமுக்குள்ளே பணம், PF பணம் வரணும், அவங்க அக்கௌண்ட்டுக்கு கைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இதை எடுக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெஸ்டிங் ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. அதாவது டெக்னிக்கல், என்னென்ன டெக்னிக்கல் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத இவங்களாவே ஒரு எம்டி அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி இவங்களே டெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. ஸோ இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த டெஸ்டிங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் லான்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து அந்த PF வரம்பு வந்து 5 lakhs தான் என்ன செஞ்சிட்டாங்க, இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம எடுக்கக்கூடிய அமௌண்ட் எடுக்கக்கூடியதை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, சரிங்களா? ஸோ இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆதார் இணைக்கப்பட்ட சரிபார்ப்பு, டிஜிட்டல் உரிமை கோரல் கண்காணிப்பு மற்றும் பாஸ்புக் இருப்பு இதை எல்லாமே கோஆர்டினேட் பண்ணுது. இது எல்லாத்தையுமே கோஆர்டினேட் பண்ணுது. ஸோ இந்த PF members வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, இப்போ இந்த ஆப்பை வந்து இன்ஸ்டால் பண்ணிடுவீங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய UAN நம்பரில் KYC கண்டிப்பாக அப்டேட்டாக இருக்கணும், சரிங்களா? அதாவது ஆதார் சரிபார்ப்பு, அப்புறம் உங்கள் பேங்க் பாஸ்புக்கு இணைப்பு, அப்புறம் இதெல்லாமே கண்டிப்பாக KYCயில் இருக்கணும். அப்புறம் பேன் கார்டு அதுவும் உங்கள் KYCயில் கொடுத்துருக்கணும். ஸோ இதெல்லாம் யார் கரெக்டாக கொடுத்துருக்காங்களோ அவங்க மட்டும்தான் என்ன செய்ய முடியும், இந்த ஆப்பை பயன்படுத்தி UPIலேருந்து உங்கள் PF கணக்குலேருந்து டேரெக்டாக UPI அக்கௌண்ட்டுக்கு உங்களுடைய பணத்தை எடுக்க முடியும். ஸோ இப்போவே நாம் அதை சரி செஞ்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு ஆதாரில் எதுவும் பிரச்சனை இருக்குது, இல்லை KYC bank அக்கௌண்ட்டில் எதுவும் ப்ராப்ளம் இருக்குது, பொதுவாகவே நீங்கள் PF அக்கௌண்ட்டில் உங்களுடைய ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ, நேம் இனிஷியல் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய பேங்க் பாஸ்புக்லேயும் உங்களுடைய பேன் கார்டுலேயும் இருக்கணும். உங்களுடைய PF அக்கௌண்ட்லேயும் அதே மாதிரி தான் இருக்கணும். ஸோ இப்படி இருந்தாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதில் ஏதாவது ஒன்று டேட் ஆஃப் பர்த்தோ, இல்லை பிறந்த மாதம் வருஷம், இல்லை இனிஷியல் முன்னாடி பின்னாடி, இல்லை ஆதாரில் வந்து அப்பா பேர் சேர்ந்துருக்கு, பேங்க் பாஸ்புக்கில் அப்படி இல்லை, இல்லை ஆதாரில் வந்து உங்கள் பேர் மட்டும்தான் இருக்குது, ஆனால் பேங்க் பாஸ்புக்கில் அப்பா பேரோடு இருக்குது, இப்படி இருந்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக கேஒசியில் பிரச்சனை வரும், அமௌண்ட் எடுக்கிறதுல பிரச்சனை வரும், மிஸ்மேட்ச் அப்படிங்கிற ப்ராப்ளம் வரும். ஸோ எல்லோரும் கண்டிப்பாக ஒரு வாட்டி இப்போவே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அதை செக் பண்ணி எப்படி சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. டேரெக்டாக நீங்கள் யூபிஐலேருந்து அந்த ஆப் மூலமாக என்ன செஞ்சிடலாம், உங்கள் PF கணக்குலேருந்து உங்களுடைய UPI வங்கி கணக்குக்கு நீங்கள் பணத்தை மாற்றிக்கிடலாம். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.